Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் செய்கை இன்ப துன்பம் இல்லை என்பர்.
மறுமை ஒன்று உண்டோ? மனப்பட்ட எல்லாம் பெறுமாறு செய்மின் என்பாரே. நறுநெய்யுள் கட்டி அடையைக் களைவித்து கண் சொரீஇ இட்டிகை தீற்று பவர்.
பொருள். மறுமை, இன்பம், துன்பம் என்பதொன்று இருக்கிறதோ? மனத்திலே தோன்றியவற்றை எல்லாம் பெற்று, இன்புறுகின்ற வழியையே செய்து வாழுங்கள் என்று சொல்வார் சிலர். இவர்கள் நறுமணமுள்ள நெய்யிலே இட்டுச் செய்த சுவையான அடையினை எடுத்து எறிந்துவிட்டு, கண்ணை மூடிக் கொண்டு செங்கல்லை உண்ணும் தீயவர்களுக்குச் சமானமானவர்கள்.
பழமொழி. இட்டிகை தீற்றுபவர்.
கருத்து. மக்களுக்குத் தீய உபதேசங்கள் செய்பவர்கள் மிகவும் கொடியவர்கள்.
Meaning in brief, those who preach evil things to the people are very deadly people.